எனக்கு வந்து நான் யூஸ்வலாக வந்து பாடிட்டுருக்கிறேன். அதனால் வந்து சினிமா பாட்டே பாடிட்டு இருந்தேன்னா நிறைய பேர் ஏதாவது வேறு ஏதோ டிஃப்ரெண்ட்டாக பண்ண சொன்னாங்க. ஸோ நான் லவ் பண்ணுற ஒரு யானை பற்றி ஒரு பாட்டு பாடலான்ட்டு நானே பாடினேன். ஒரு நானே மெட்டு எழுதி நானே வந்து வேர்டிங் போட்டு நானே பாடினது பாட்டு. அந்த பாட்டு நிறைய இடத்துல பாடியிருக்கேன். இருந்தாலும் இந்த பொங்கல் நாளில் வந்து யானை பொங்கலில் பாடுறது எனக்கு கொஞ்சம் பெருமையாக இருக்குது. ஓகேங்களா? என்னவென்று சொல்வதம்மா யானையின் பேரழகை, சொல்ல மொழி இல்லையம்மா அசைந்தாடும் தேரழகை, நாங்கள் கும்பிடும் தெய்வமே எங்கள் மனதில் நின்றவனே, என்ன ஒரு அழகு, ஆஹா என்ன ஒரு அழகு, உன்னை காக்க உண்டு வனத்துறை, எங்கள் இறுதி மூச்சு உள்ளவரை. என்னவென்று சொல்வதம்மா யானையின் பேரழகை, சொல்ல மொழி இல்லையம்மா. தெய்வமாக வாழ்ந்திடும் வனத்தின் காவலனே, நீ செல்லும் வழியெல்லாம் சோலைவனமாகுமே, நீ இருந்தால் போதுமே ஆயிரம் பேர் காவலே, நீ மட்டும் இல்லை என்றால் மழையும் மறைஞ்சு போகுமே, வனத்தை காக்கும் இறைவா என்றும் நீதான் தலைவா, உன்னை காக்க உண்டு வனத்துறை, எங்கள் இறுதி மூச்சு உள்ளவரே. என்னவென்று சொல்வதம்மா யானையின் பேரழகை, சொல்ல மொழி இல்லையம்மா. Okay sir, thank you sir, thank you sir. Okay sir, எடுத்துக்கலாங்களா?
Super sir.
Thank you sir, thank you sir, thank you.
ஒரு சவுண்டு மட்டும் போடுச்சு.
இரு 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 இரு.